அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ளது சித்திரவாடி கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் 28 வயதாகும் ஜெயராஜ். இவர் மேலவளம்பேட்டையில் உள்ள ஒரு பூச்சி மருந்து கடையில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு மனைவி மற்றும் 1.5 வயதில் ஒரு மகனும் உள்ளான். ஜெயராஜுக்கு பவுன்சூர் பகுதியை சேர்ந்த 32 வயதாகும் சங்கீதா என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. சங்கீதா காட்டாங்குளத்தூர் பகுதியில் உள்ள ஒரு பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரியில் பாதுகாவலராக வேலை செய்து வந்திருக்கிறார். ஜெயராஜுடன் சங்கீதாவுக்கு சில வருடங்களுக்கு முன்பே திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டுள்ளதாம். இதனால் இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த விவகாரம் சங்கீதாவின் கணவருக்கு தெரிய வரவே அவர் இதனை கண்டித்துள்ளார். இதனால் சங்கீதாவுக்கும் அவருடைய கணவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சங்கீதா கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு கணவரை விட்டு பிரிந்து கூடுவாஞ்சேரியில் உள்ள தன்னுடைய தாயார் வீட்டில் சங்கீதா வசித்து வந்துள்ளாராம். ஆனாலும் அங்கு சென்ற பிறகும் தொடர்ந்து தன்னுடைய காதலனான ஜெயராஜுடன் சங்கீதா தன்னுடைய திருமணத்தை மீறிய உறவில் தொடர்ந்து வந்திருக்கிறார். அடிக்கடி அவருடன் அடிக்கடி வெளியே ஒன்றாக ஊர் சுற்றுவது, லாட்ஜில் ரூம் எடுத்து உல்லாசமாக இருப்பது, இது போன்ற செயல்களிலும் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த வாரமும் சங்கீதா மற்றும் அவருடைய காதலான ஜெயராஜ் இருவருமே ஒன்றாக இருசக்கர வாகனத்தில் மகாபலிபுரத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு ஒரு தனியார் லாட்ஜில் அறை எடுத்து தங்கியுள்ளனர். அந்த லாட்ஜில் இருவரும் உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். அதன் பிறகு உணவு வாங்குவதற்காக வெளியே சென்றிருக்கிறார் ஜெயராஜ். அவர் திரும்பி வந்து பார்க்கும்போது சங்கீதா தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக காணப்பட்டதாக கூறி உடனடியாக மகாபலிபுரம் போலீசாரிடமும் விடுதி ஊழியர்களிடமும் ஜெயராஜ் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து ஜெயராஜை விசாரணைக்காக அழைத்தும் சென்றனர். மேலும் தூக்கில் தொங்கிய சங்கீதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சங்கீதாவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சங்கீதா கழுத்து இறுக்கியதால் இறந்ததும் தெரிய வந்தது. பிரேத பரிசோதனை அறிக்கையின் தகவலின்படி மகாபலிபுரம் டிஎஸ்பியான ரவி அபிராம் தலைமையிலான போலீசார் ஜெயராஜிடம் துருவி துருவி விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் ஜெயராஜ் போலீசாரிடம் தெரிவித்தது என்னவென்றால், எனக்கும் சங்கீதாவுக்கும் பல வருடங்களுக்கு முன்பே தொடர்பு ஏற்பட்டது. இதனால் நானும் அவரும் தனிமையில் உல்லாசமாக அனுபவித்து வந்தோம். இது அவருடைய கணவனுக்கு தெரிந்ததை அடுத்து அவர் தன்னுடைய கணவனை பிரிந்து அவருடைய தாயார் வீட்டில் வசித்து வந்தார். அதன் பிறகும் எங்களுடைய உறவு தொடர்ந்தது. நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்தேன். இந்த நிலையில்தான் சங்கீதாவுக்கு ஆசை வார்த்தை கூறி அவரை மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு விடுதிக்கு அழைத்து வந்தேன். அங்கு நானும் அவரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். உல்லாசமாக இருந்த பிறகு நான் முதலில் கழிவறைக்கு சென்று வந்தேன். அதன் பிறகு சங்கீதா கழிவறைக்கு சென்றாள். ஏற்கனவே என்னுடைய சங்கீதா பல பேருடன் தொடர்பு வைத்திருப்பதாக எனக்கு சந்தேகம் இருந்தது. அதனை உறுதி செய்வதற்காக அவர் கழிவறைக்கு சென்றபோது அவருடைய செல்போனை எடுத்து பார்த்தேன். அதில் அவர் பல பேருடன் பேசியிருப்பதும் சேட் செய்து வைத்திருப்பதையும் நான் பார்த்து அதிர்ச்சியானேன். இதனால் நான் அவரிடம் வாக்குவாதம் செய்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கும் அவருக்கும் வாக்குவாதம் முற்றி ஆத்திரத்தில் நான் அவருடைய சுடிதார் துப்பட்டாவாலேயே அவரது கழுத்தை இறுக்கி கொலையும் செய்தேன். அதன் பிறகுதான் இந்த கொலையை மறைப்பதற்காக சங்கீதாவை மின்விசிறியில் தொங்கவிட்டேன். அதன் பிறகு நான் உணவு வாங்குவது போல் வெளியே சென்று மீண்டும் வந்து பார்த்து சங்கீதா தற்கொலை செய்து கொண்டால் எனக்கும் அவனுக்கும் ஏற்பட்ட தகராறின் காரணமாக இந்த மாதிரி ஒரு விபரீதமான முடிவை எடுத்து விட்டார் என சொல்லி நாடகமாடிட்டேன். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையில் நான் சிக்கிக் கொண்டேன் என ஜெயராஜ் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதையடுத்து கைது செய்யப்பட்ட ஜெயராஜை போலீசார் திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது அவரை சிறையிலும் அடைத்துள்ளனர்.